வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி சொல்லப்பட்டது. ஆனா இப்பவும் நம்ம வாழ்க்கைக்கும் வேலைக்கும் ஏன் அரசியலுக்கு கூட பொருந்துற அளவுக்கு ரொம்பவே சக்தி வாய்ந்தது. வாங்க, அந்த மாபெரும் ராஜதந்திரி சாணக்கியரோட உலகத்துக்குள்ள நாமளும் ஒரு பயணம் போலாம்.
சரி, இந்த அறிவுரைகளை பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல இவரை யாருன்னு புரிஞ்சுக்கலாம். ஏன்னா சாணக்கியர் வெறும் தத்துவங்களை சொல்ற ஆள் மட்டும் கிடையாது. தனநந்த மன்னன் அவரை சபையில அசிங்கப்படுத்தினப்போ அந்த நந்த சாம்ராஜ்யத்தை அழிச்சு காட்டுறேன்னு சபதம் போட்டார். அப்புறம் என்ன ஆச்சு? சாதாரண பையனான சந்திரகுப்தனை தேர்ந்தெடுத்து அவருக்கு பயிற்சி கொடுத்து அதே மன்னனை வீழ்த்தி சந்திரகுப்தரை பேரரசராக்கினார். பாத்தீங்களா, அவரோட வாழ்க்கையே அவரோட தந்திரங்கள் எவ்வளவு பவர்ஃபுல்னு நமக்கு சொல்லுது.
தன்னுடைய வாழ்க்கை அனுபவங்கள்ல இருந்து அவர் ரெண்டு முக்கியமான புத்தகங்களை எழுதினார். ஒன்னு அர்த்தசாஸ்திரம், இன்னொன்னு சாணக்கிய நீதி. இதுல நாம இன்னைக்கு பார்க்க போறது சாணக்கிய நீதியை பத்தி தான். சொல்லப்போனா இது வாழ்க்கைக்கான ஒரு ப்ளூ பிரிண்ட் மாதிரி.
சாணக்கிய நீதி பாத்தீங்கன்னா வாழ்க்கையோட நாலே நாலு முக்கியமான பகுதிகளை மையமா வச்சுதான் கட்டமைக்கப்பட்டிருக்கு. அதுதான் தனிப்பட்ட வாழ்க்கை, அதிகாரம், சமூகம், அப்புறம் ஆன்மீகம். நாம இப்போ இது ஒவ்வொன்னையும் தனித்தனியா விரிவா பார்க்கலாம்.
சரி, வாங்க முதல் தூண்ல இருந்து ஆரம்பிக்கலாம். அதுதான் தனிப்பட்ட வாழ்க்கைக்கான விதிகள். நம்மளோட அன்றாட சவால்களை சாணக்கியரோட பார்வையில எப்படி ஜெயிக்கிறதுன்னு பார்ப்போம்.
சாணக்கியர் ஒரு அருமையான உதாரணம் சொல்றாரு. ஒரு பெரிய புயல் அடிக்கும்போது நல்லா வளைஞ்சு கொடுக்கிற மூங்கில் தப்பிச்சிருமா, ஆனா நான் விரைப்பா நிப்பேன்னு நிக்கிற பெரிய மரம் கூட ஒடிஞ்சு விழுந்துருமா. இதுல என்ன தெரியுது? சில நேரங்கள்ல ரொம்ப நேர்மையா கொஞ்சம் கூட வளைஞ்சு கொடுக்காம இருக்கிறது நம்மளோட வீழ்ச்சிக்கே காரணமா மாறிடும். இந்த உதாரணம் ஒரு விஷயத்தை ரொம்ப அழகா விளக்குது இல்லையா? வாழ்க்கையில வர்ற புயல்கள்ல, அதாவது ஒரு மோசமான வேலை சூழல் மாதிரி நேரங்கள்ல பிடிவாதமா நேர்மையா இருக்கிறத விட சமயத்துக்கேத்த மாதிரி வளைஞ்சு கொடுக்கிற குணம்தான் நம்மள காப்பாத்தும். இப்போ இந்த ஸ்லைட்ல இருக்கிற விஷயம் ரொம்பவே சுவாரஸ்யமானது. இதுதான் விஷமில்லாத பாம்பு தத்துவம். அதாவது உங்ககிட்ட நிஜமான சக்தி, அதாவது விஷம் இல்லைனாலும் எதிரிகளை பயமுறுத்துறதுக்கு விஷம் இருக்கிற மாதிரி காட்டிக்கணும்னு சொல்றார். யோசிச்சு பாருங்க, ஒரு சின்ன கம்பெனி தன்னை ரொம்ப பெருசா காட்டிக்கிறதும் ஒரு லீடர் தனக்கு இல்லாத தைரியத்தை வெளியில காட்டிக்கிறதும் இதுக்கு சரியான உதாரணங்கள்.
அடுத்ததா சாணக்கியரோட இரண்டாவது தூணுக்கு போகலாம். அதிகாரத்தை எப்படி அடையிறது, அதை எப்படி தக்க வைக்கிறது, இதுக்கான யதார்த்தமான கொஞ்சம் கூட உணர்ச்சிகளுக்கு இடமில்லாத விதிகளை பத்தி தான் இப்ப பார்க்க போறோம்.
ஒரு வெற்றிகரமான தலைவர் எப்படி இருக்கணும்? அது ஒரு அரசனா இருக்கலாம், இல்லனா இன்னைக்கு இருக்கிற ஒரு மேனேஜரா இருக்கலாம். அவங்க மேல மக்களுக்கு அன்பு இருக்கணும், அதே சமயம் ஒரு சின்ன பயமும் இருக்கணும்னு சாணக்கியர் சொல்றார். அன்பு மட்டும் இருந்தா தப்புகள் நடக்கும், ஒழுக்கம் போயிடும். அதே சமயம் பயம் மட்டும் இருந்தா அது வெறுப்புல தான் போய் முடியும். வெறும் உடம்புல பலம் இருக்கிறதாலேயோ இல்ல கடினமா உழைக்கிறதுனாலயோ மட்டும் ஜெயிச்சிட முடியாதுன்னு சாணக்கியர் ஆணித்தரமா நம்பினார். உண்மையிலே ஜெயிக்கணும்னா சிங்கத்தோட பலம் மட்டும் போதாது, கூடவே நரியோட தந்திரமான மூளையும் வேணும்.
சரி, இப்போ அடுத்த பகுதிக்கு போலாம். சமூக உறவுகளை பத்தி சாணக்கியர் என்ன சொல்றார்? அவரோட அறிவுரைகள் ரொம்ப பிராக்டிக்கலா இருக்கும், சில சமயம் கொஞ்சம் கடூரமாவும் இருக்கும்.
எப்போதுமே ரொம்ப இனிமையா பேசுறவங்க கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கன்னு சாணக்கியர் எச்சரிக்கிறார். ஏன்னா உண்மையான மனுஷங்க கிட்ட கோபம், சந்தோஷம்னு எல்லா உணர்ச்சிகளையும் பார்க்க முடியும். ஆனா எப்போ இனிப்பாவே பேசுறாங்கன்னா ஒண்ணு உங்களுக்கு உங்ககிட்ட இருந்து ஏதோ தேவைப்படுதுன்னு அர்த்தம், இல்லனா மனசுக்குள்ள விஷத்தை வச்சிருக்காங்கன்னு அர்த்தம். அப்போ ஒருத்தரோட உண்மையான குணத்தை எப்படி தெரிஞ்சுக்கிறது? அதுக்கும் சாணக்கியர் சில வழிகளை சொல்றார். ஒரு வேலைக்காரரோட விசுவாசத்தை அவரோட வேலையில பார்க்கலாம். ஒரு உறவினரோட உண்மையான அன்பை நாம கஷ்டத்துல இருக்கும்போது பார்க்கலாம். வாழ்க்கை துணையோட உண்மைய பண நஷ்டம் ஏற்படும் போது தெரிஞ்சுக்கலாம். பிரஷர் வரும்போது தான் ஒருத்தரோட உண்மையான குணம் வெளிப்படும்னு அவர் உறுதியா நம்பினார்.
இப்போ நாம கடைசி தூணுக்கு வந்துட்டோம். இங்க சாணக்கியர் ஆன்மீகத்தை சடங்குகள் வழியா பார்க்கல, மாறா ஒரு மனுஷனோட ஒழுக்கம் மற்றும் குணநலன்கள் வழியா பார்க்கிறார்.
சாணக்கியரை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகங்கிறது சுய முன்னேற்றத்துக்கான ஒரு கருவி, அவ்வளவுதான். அது வெறுப்ப கத்துக் கொடுக்க கூடாது, அன்பையும் சுய கட்டுப்பாட்டையும் தான் கத்துக் கொடுக்கணும். ஒருத்தர் பின்பற்ற வேண்டிய முதல் கடவுளே ஒழுக்கம்தான். ஆன்மீகம் ஒருத்தருக்கு வாழ்க்கையில ஒரு நம்பிக்கையை கொடுக்கணும், ஒரு பிடிப்பை கொடுக்கணும். இதெல்லாம் இல்லாம சும்மா செய்யற சடங்குகள் அர்த்தமே இல்லாததுன்னு அவர் சொல்றார்.
இதையெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் அவரோட தத்துவத்தோட மையத்தை பத்தி நம்ம எல்லாருக்கும் ஒரு ஆழமான கேள்வி எழும்புது.
கடைசியா ஒரே ஒரு கேள்விதான். சாணக்கியர் ஒரு ஆன்மீகவாதியா இல்ல கடவுள் மறுப்பாளரா? இந்த கேள்வியோட இந்த விளக்கத்தை முடிக்கிறோம். ஏன்னா ஆன்மீகத்தை பத்தி நாம வச்சிருக்கிற வழக்கமான எண்ணங்களை அவரோட கருத்துக்கள் உடைக்குது. அவரோட அறிவுரைகள் எவ்வளவு ஆழமானதுன்னு நம்மளை யோசிக்க வைக்குது.